கஷ்டப்படுது, ஏதாட்டும் உதவி பண்ணுங்கள். மகனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், இப்படி ஆயிட்டு. பீடி தான் ஒட்டுதேன். ஏதாட்டும் உதவி பண்ணுங்கள்.
தெரிஞ்சவங்க மூலமாக தான் நாங்கள் அங்கே போனோம், ஜமைக்காவுக்கு போனோம்.
இந்த மாதம் வந்திருக்கோம்.
போகிற இடத்துல இப்படி ஆகிட்டு அவனை நம்பி தான்.
என் பேர் மோகன், மீனாட்சிபுரத்துலேருந்து பேசுகிறோம். என் த என் மனைவியோட தம்பி அண்ணன் தான் க விக்னேஷ் அவர் பேர். கடந்த மே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் ஜ ஜேகே ஃபுட்னு ஃபுட் மார்ட்னு ஜ ஜ சவுத் அமெரிக்காவில் சவுத் அமெரிக்காவில் ஜமைக்கா கண்ட்ரியில் ஒரு ஐஸ்லாண்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் ஜேகே ஃபுட்னு. அது ஓனர் வந்து அம அமிர்த அமிர்தராஜ் சுரண்டை தான் ஒரு ஓனரு. ஒன்றரை வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதிகாலைல ஒரு ஏழு மணி அளவில் எங்களுக்கு கால் பண்ணாங்க. அந்த ஓனரு கால் பண்ணும்போது சூப்பர் மார்க்கெட்டில் வந்து தீவிரவாதிகளாக இல்லைன்னா க கடத்தலாக இல்லாட்டி இந்த திருடர்கள் யாரோ வந்து ராபரிக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல ரூபா கேட்டு மிரட்டி மிரட்டியிருக்காங்க. இவங்க எதுவுமே இது மூணு மூணு பேர் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. யாருமே பேசாமல் தான் இருந்திருக்காங்க. இப்போ அது எதிர்பாராத விதமாக அவங்க துப்பாக்கியால் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இவர் மேலே ஒரு ஆறு குண்டு பாய்ஞ்சிருக்குதுன்னு சொல்லுதாங்க. இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா, எங்கே இருக்காங்க, மார்ச்சுரியில் இருக்கான்னு எதுவுமே எனக்கு காட்டல. ஃபோனில் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. என்ன அங்கே ஒரு இந்தியர் சுடப்பட்டிருக்காருன்னு தகவல் கூட எந்த டிவிலையும் வரல. யாருமே இது வரைக்கும் சொல்லலை. அவர் உடலை வந்து பார்க்கணும். உண்மையில் அங்கே தீவிரவாதிகள் தான் சுட்டிருக்காங்களா இல்லாட்டி இந்த யாரும் ராபரி பண்ணும்போது சுட்டிருக்காங்களா, எதுவுமே எந்த உண்மை நிலவரம் எங்களுக்கு இன்னும் தெரிய வரல. இன்னும் ரெண்டு பேர் மூணு பேருமே திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ரெண்டு பேருக்கு அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்காங்க அப்படிங்காங்க. அந்த ஒரு தகவலும் எங்களுக்கு இன்னும் வரல. உண்மையாக பொய்யான்னு தெரில. இவர் இறந்துட்டாங்க அப்படிங்காங்க. ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ இல்லை கடையில் தாக்குதல் நடந்த சிசிடிவி காட்சி கேட்டோம், அதுவும் கொடுக்கல எங்களுக்கு. எப்படியோ இந்தியா கவர்மெண்ட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் எப்படியாவது பாடி திருநெல்வேலி கொண்டு வரதுக்கு பண்ணணும். அவர் இங்கே கலெக்டர் பார்த்து அவங்க ஹெல்ப் பண்ணி தான் இருக்காங்க.
கலெக்டர் என்ன சொன்னார்? கலெக்டர் பார்த்தீங்களா, என்ன சொன்னார் கலெக்டர்?
எம்பசிகிட்ட பேச தான் இருக்காங்க. பேசிவிட்டு ஈவினிங்குள்ளே சொல்கிறேன் இருக்காங்க. எப்படியோ அவங்க திருநெல்வேலி கொண்டு வரணும் எங்கள் உடலை. திரும்ப அவங்க அம்மாவுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்கணும். கடனை அடைக்கிறதுக்கு தான் இங்கேருந்து வேலைக்கு போனாங்க. க போன இடத்துல இப்படி எதிர்பாராத விதமாக இப்படி சம்பவம் நடந்துட்டு எப்படியாவது அவங்களை கூப்பிட்டு வாங்க. அங்கே என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. எப்படியாவது இந்தியன் கவர்மெண்ட் தான் எங்களுக்கு பாடி மீட்டு வந்து கொடுக்கணும்.
ஜமைக்கா ஜமைக்கா சைடு இந்த சூப்பர் மார்க்கெட்டில் அங்கே தான் வேலை பார்த்தான். ஆனால் போன இடத்துல இப்படி ஆகிட்டு. அவனை நம்பி தான் நாங்கள் அம்மாலாம் இருக்கா. அவள் பீடி தொழிலாளி. அவளுக்கு ஏதாட்டும் முதலமைச்சர் ஏதாட்டும் பார்த்து செய்யும்.
யாரும் பேசுனாங்களாம்மா அங்கேருந்து?
அங்கே அங்கே ஓனர் தான் பேசிகிட்டு இருந்தார்.
ஆ.
அங்கே என்னம்மா நடந்தது ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு சொன்னாங்க?
அவங்க வாரேன்னு இருக்காங்க. அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மதியம் மூணு மணி இருக்கும். சாப்பிட்டுட்டு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க உள்ளே. நான் வெளியிலேருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து சூட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. இவனுக்கு வந்து காலில் அடிபட்டுட்டு அதில் கீழே விழுந்ததில் மண்டையில் சுட்டிருப்பாங்க போல இருக்குது. திருப்பி ஆஸ்பத்திரி போகும்போதே இதாகிட்டு அங்கே மார்ச்சரியில் தான் இருக்காங்கன்ட்டு எங்களுக்கு ஏழு மணிக்கு தான் தகவல் வந்துச்சு. வரும்போது தான் எங்களுக்கு தெரியும். கூட கூட்டு போனவங்களுக்கும் வயிற்றுல சுட்டிருக்காங்க போல இருக்குது. அவங்க ஹாஸ்பிட்டலில் அங்கே இருக்காங்க.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
பேர் ருக்மணி, அவங்க தங்கச்சி.